ஆளுக்கு ஒரு
அதுக்கப்புறம் ஓகே அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ஓரளவு தேவலாம்.
தண்ணி இப்போ குறைஞ்சிருக்குல்ல, இப்போ குறைஞ்சி வந்துகிட்டு இருக்கேன்.
குறைஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஆமா, குறைஞ்சிக்கிட்டு வந்து.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி வட்டம் ஜாக்கிர் ஹுசேன் நகரில் வந்து ஒரு 300 குடும்பம். இந்த பாலம் சின்ன பாலமாக இருக்கிறதுனால அது பாலத்துக்கு மேலே தண்ணி ஓடி ஒரு 300 குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு.
அமைச்சர் MRK Panneerselvam அவங்க வந்து பார்வையிட வந்தாங்க வெள்ளத்தை பார்க்கறதுக்காக. அப்போ அவங்க கிட்ட இந்த பாலம் சம்பந்தமாக கோரிக்கை வச்சோம்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேகர். இது lalpettaikaran யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு தொடர்ச்சியாக நேற்று முந்தா நாள் நேற்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழையின் தாக்கத்தால் அதிகமான நீர் வரத்து வந்ததுனால வீராணம் ஏரியிலேருந்து தண்ணீர் அதிகப்படியான உபரி நீர் திறந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட 20,000 கனஅடி நீர் வந்து திறந்துருக்குறாங்க. 18,000 கனஅடி நீர் வந்து நீர் வரத்து அதிகமாக இருந்தது. அதனால என்ன பண்ணாங்கன்னா இங்கே அதாவது இந்த வீராணம் ஏரியோட முழு கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 47.5 அடி அதோட முழு கொள்ளளவு. அதையே ஃபுல்லாக ஆனதுனால வேறு வழி இல்லாமல் நேற்று 2500 கனஅடி வந்து உபரி நீர் வந்து திறந்தாங்க நேற்று. அது இல்லாமல் வெளியிலேருந்து வரக்கூடிய மழையின் காரணத்தால் வெளியிலேருந்து வந்தக்கூடிய மொத்தம் 18,000 கனஅடி நீர் மொத்தமும் சேர்த்து 20,000 கனஅடி நீர் நேற்று மட்டுமே திறந்துருந்தாங்க. அதனால் என்ன பண்ணிடுச்சுன்னா லால்பேட்டையை சுற்றி உள்ள கிராமங்களில் ஃபுல்லாகவே நீர் ஊருக்குள்ளே புகுந்து பயங்கர தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதை நேற்று ஃபுல்லாக அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராத்திரி வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வடியாமல் அப்படியே தான் இருந்தது. ஏன்னா தண்ணி போய்கிட்டே இருந்ததுனால தண்ணி வடியவே இல்லை, சுத்தமாக வடியவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் நிறைய பெரிய அவதிக்குள்ளானாங்க. இப்போ நம்ம காலையோட நிலவரப்படி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நீர் வரத்து கம்மியாயிடுச்சு. கம்மியானதுனால இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த சத்தத்தில் உங்களுக்கு கேட்குமா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ரெண்டு ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இல்லை 2 1 2 3 4 ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 2 ஷட்டர் மட்டும்தான் அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு.
நீங்க பார்க்காதீங்க சார். இல்லை, அங்கதான்.
ஆ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 4 கேட்டு வந்து ஆல்ரெடி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே அந்த முன்னாடி இருக்கிறதுல வந்து 4, இதில் ஒரு 2 கேட்டு மட்டும்தான் தண்ணி இப்போ திறந்துருக்குறாங்க. அது மட்டும் தான் இப்போ போயிட்டுருக்கு. படிப்படியாக வந்து நீரோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இனிமேல் இப்போ ஊரில் இருக்க உள்ள யாரும் பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். மழை இல்லாதனால தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணியை வந்து அவங்க நிப்பாட்டிட்டாங்க. இல்லைனாக்கா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் திறந்து விட்டுருப்பாங்க. மக்களோட பாதுகாப்பு கருதி தான் இதெல்லாம் செய்கிறாங்க. பாரு, ஏற்று பேச தள்ளி விட்டுருவான் ஓவரா பேசுனா.
ஏன் ஒரே ஒரு மீன் தான் வந்துருக்கு. எவ்வளோ நேரம் ஏன் போடுறா? எத்தனை மீன் பிடிச்சா? என்ன சாமி தானே, என்ன நடக்குது இங்கே?
அதை வந்து பொழப்பு
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பொழப்பு உங்கள் பொழப்பு?
மீன் பிடிக்கிற பொழப்பு பார்த்துட்டு.
பிடிச்சிங்களா? மக்களே இங்கே பாருங்க, அவங்க பிடிச்ச மீனில் ஒரு பெரிய மைத்த மீன். எவ்வளோ பெருசு இருக்கு! ஏ அப்பாடி,
பீஸ் பண்ணி
என்னடா?
கதை இருக்கா?
வித்தாச்சுண்ணா அதெல்லாம் நல்லா வித்தாச்சு.
ஆ அப்படியா?
3 கிலோ இருக்கும் ஒரு மீன்.
ஆ
மீனெல்லாம் வித்தாச்சு.
உள்ள வச்சிரு. இல்லை இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா?
1000 1200 ரூபாய்க்கு.
மேலும் இந்த மழையோட அளவு கம்மியானதுனால இனிமேலுக்கு இங்கே நீர் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நேற்று முந்தானத்தை விட இன்றைக்கி கொஞ்சம் நீர் வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இனிமேல் பயப்பட தேவை, மக்கள் வந்து பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் இந்த தண்ணி முழுமையாக வடிகிற வரைக்கும் கொஞ்சம் மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க வேணும். அவரையா ஒரு மீனுக்கு ரெண்டு மீனியா? காட்டுறா தம்பி. பெரிய நல்லா பெரிய சிலேப்பி கண்டை வேற என்ன இருக்கு? மறைஞ்சிருக்கிறத விட நம்ம ஆளுங்க தான். என்ன ஆஜா அப்படியா?
ஆளுக்கு ஒரு கை போடுங்க. என்ன சொல்ற ராஜா?
மூடி மூடி எடு, மூடி எடு, மூடி எடு. முதல்ல விட்டு நெருப்பு இது வரவை எடுத்து மேல போடு. சாப்பிடு, இதை தர.
என்ன கையில கட்டு?
அது பாம்பை சரி பண்ண.
அம்மா
முடி போடவா? இல்ல, இது இப்ப இது இல்ல. கையில சுத்தமா எரியக்கூடாது.
ஏதாவது
முடிய தர இருந்தா கையால.
சாரின்னு சொல்லிட்டோம்பா. நாளை பிள்ளை இதை மனசில் வச்சுக்கூடாது. இட்லி முதல்ல நீ தான் நிற்கிற. அப்படியா? என்ன சொல்லவே இல்லை. காட்டுப்பூச்சி காட்டுவோம் வேலையை.
அங்கே வெளிச்சம் திறந்து வச்சிருக்கோம்ல மேலே.
அதான் பளிச்சுன்னு இருக்கு.
ரெண்டாவது நாள்னா ஆமாண்ணா, நேற்று 500 குடும்பம் போட்டோம்.
ரெண்டாவது நாளா அது? ஆமாம் ஆமாம், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். நேற்று தண்ணியால் என்னென்ன பாதிப்பாங்க கொலக்கொடியில்?
கடலூர் மாவட்டம் காட்டுமாவடி வட்டம் ஜாக்கிர் ஹுசேன் நகரில் வந்து ஒரு 300 குடும்பம். இந்த பாலம் சின்ன பாலமாக இருக்கிறதுனால அது பாலத்துக்கு மேலே தண்ணி ஓடி ஒரு 300 குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு. அதனால் மலேசியாவிலேருந்து எங்கள் நண்பர்கள் பணம் அனுப்பிச்சு இங்கே உள்ள நண்பர்கள்லாம் பணம் அனுப்பிச்சு, இங்கே உள்ள நிர்வாகிகள்லாம் எல்லாம் பணம் அனுப்பிச்சி விட்டு செஞ்சு ஜேஜே கேட்டரிங் சர்வீஸ் மூலியமாக எல்லாம் டோர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட சார்பாக ஜேஜே கேட்டரிங் சார்பாக நேற்று ஒரு 500 பேர் சோறு சாப்பாடு கொடுத்தோம், சிக்கன் பிரியாணி எல்லாம் கொடுத்தோம். அதே மாதிரி நைட்டு ஒரு 300 பேருக்கு சேமியா கிச்சடிங்கிற மாதிரி ஒரு இது உணவு கொடுத்தோம். அதே மாதிரி அந்த சந்தைத்தோப்பு அந்த பக்கம்லாம் எல்லாம் ஒரு 300 350 பேருக்கு இன்றைக்கி ஒரு 300 பேர் 500 பேருக்கு தயார் பண்ணியாரு. தயார் பண்ணி இதை ரெடியாக இருக்குது. இன்னொரு 6 மாதத்தில் டெலிவரி ஆகிடும்.
தண்ணி வடிஞ்சிடுச்சிங்களாங்களா?
தண்ணிலாம் ஒன்றும் வடியில, தண்ணிலாம் அப்படியே தான் இருக்குது.
இன்னும் வடியல. ஆ, நீர் வரத்து குறைஞ்சிருச்சிங்களா?
ஆமாம், நீர் வரத்தும் குறையில, அப்படியே தான் ஓடிக்கிட்டே இருக்குது.
அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. அது வீடு ஃபுல்லாக தண்ணி போந்துருச்சு.
ஆமாம், வீடு உள்ள பூந்துருச்சு.
எவ்வளோ ஆழம் இருக்குது அங்கே வீடுலாம்? வீடு கட்டலாம்
எல்லாம் ஆள் ஒரு ஆள் மட்டுத்துக்கு மேலே தண்ணி ஓடிட்டு இருக்கு.
அவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் அவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணுறதெல்லாம் எப்படி ரிசீவ் பண்ணுறீங்க?
அவங்கெல்லாம் போட்டெல்லாம் வச்சு தான் வெளியேற்றணும்.
கூட்டு வெளியாக்குறீங்க.
ஆமாம், எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல தங்க வச்சுருக்கோம்.
ஆ,
அவங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
சரிங்க சரிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. நம்ம வண்டி வருதா பையாஜி? அன்னூர் பாய் வண்டி வராரு அவரா? ஏப்பா அங்கே நிப்பாட்டுறாங்க? இதோ தான் வராருப்பா, இவர் தானே அது? பாய்
ஓரம் தான் இருப்பாரு, ஓரம் தான் இருப்பாரு.
என்னடா ஓரமாக பாட்டு வண்டியா?
உங்கப்பா வாங்கங்க. வராங்களா அவங்க?
சரி, ரெண்டாவது வண்டி பின்னாடி வண்டி ஜாகிர இதோ வந்து விட்டார் ஐயா.
திருநாரையூர் சுரேஷ் அப்படியே தனியாக போகும். அப்படி சர்வராஜன்பேட்டைனா இன்ஜினியரு இவரை போடணும். அப்படி ஒரு இன்ஜினியர் அப்படி தனித்தனியாக.
ஐயா கொஞ்சம் வழி விடுங்க. வந்துட்டாங்க.
தம்பி அப்படி ஓரமா நில்லுங்கண்ணா.
ஆன் பண்ணிட்டேன், ஆன்லைன்.
ஓ, நீங்க கொண்டு பின்னால போயிட்டு போய் சப்போர்ட் போடா போடா இங்கால வா.
வரும்.
பாலம் கட்டு கொடுத்து நீங்க அப்ப சும்மா எம்கே கதை விடுறாங்க பாருங்க. இதுக்கு வெளியே இந்த பாலம் வாங்க இந்த பாலம் வெளியே அந்த இது அப்படியே அந்த இது இப்போ இந்த பள்ளிவாசல் போகணும்னு சொல்லி இப்போ வந்து இந்த பாலம் போகணும். பாலம் போன இப்போ நீங்கள் படம் எனக்கு பின்னால் ரிவர்ஸில் போனீங்கன்னா கீழே விழுந்தீங்கப்பா.
நீங்க கவனமா இருங்க.
பின்னால் இப்போ பின்னால் விழுந்தாங்க. அப்பா சன் டிவி இது இங்கே வா.
Incoming call from Ravi Mopatlaimani 899 BJP KM 555.
இதுக்கு அந்தாண்டா ஒரு பாலம் அங்கே அந்த பாலம்
நீங்க இப்படி வாங்க, நீங்க இப்படி வாங்க.
அவங்க வந்து
அது பாலம் எப்படி ஃபஸ்ட்டு
சார் அவங்க தான் சொல்லுவாங்க.
இந்த பாலம் இங்கே ஒன்று, அதுக்கு அந்த 3 கிலோமீட்டர்ல
ஏதாவது புள்ளி உரம் வாங்கி
கணக்கு எடுத்துட்டு இப்போ கணக்கு எடுக்கிறதுக்கு முடியாது. இப்போ
வீராணத்துல எவ்வளவு தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
இது தஞ்சை இது பண்ணுங்க சார். சவுண்டு
சரி வாங்க.
பை பாய். ஊர் பாலம் வரப்போகுது.
இத பாருங்க, இது ஒரு கம்பி தெரியுதா? இதுல ஃபுல்லாமே நம்ம ஆடலாம்.
இன்னைக்கு அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவங்க வந்து பார்வையிட வந்தாங்க வெள்ளத்தை பார்க்கறதுக்காக. அப்போ அவங்க கிட்ட இந்த பாலம் சம்மந்தமாக கோரிக்கை வச்சோம். அதை நிறைவேற்றி கொடுத்தாக்கா வடக்கு கொல்லக்குடி மக்கள் சார்பாக ரொம்ப நன்றியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பல பேரோட பொருளாதாரம் மிச்சமாகும். இப்போ எல்லாமே 2 கிலோமீட்டர் சுற்றி தான் வராங்க. லால்பேட்டைக்கு வரணுன்னாலும் இல்லை ஒரு எமர்ஜென்சிக்கு ஓபிக்கு போகணுன்னா கூட இப்போ சுற்றி தான் வரா மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்புறம் அரசு பள்ளி பக்கத்தில் இருக்குது, லால்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளி. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க நம்ம ஊரில் வடக்குள்ளுடைய சேர்ந்த மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க காலையில் நேரத்தில் போகும்போது சரியான டிராஃபிக் ஆகுது, நிறைய பேர் கீழே விழுறாங்க, சில சில விபத்துகளும் நடக்குது. இந்த பாலம் ஒரு 4 சக்கர வாகனம் போகிற அளவுக்கு இந்த பாலம் பெரிய அளவில் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா எந்த கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக போயிட்டு வருவாங்க. பொருளாதாரம் மிச்சமாகும். அங்கே இருக்கக்கூடியவங்க அன்றாட வேலைக்கு செல்லக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க, தினக்கூலிகளாக இருக்கிறாங்க. அவங்களோட பொருளாதாரம் மிச்சமாகும். இந்த பாலம் கிட்டத்தட்ட போட்டு ஒரு 28 வருஷம் அப்படிக்கிட்ட ஆகுது. புதுப்பிச்சாக்கா பல விபத்துகளை தடுக்கலாம். வரக்கூடிய காலத்தில் விபத்துகளை தடுக்கிறதுக்கு
வெள்ளம் வரும்போதெல்லாம் இது பாதிப்பு அதிகமாயிட்டே இருக்கு.
வெள்ளம் வரும்போதெல்லாம்
இந்த உயர்நிலை பள்ளியிலேருந்து இங்கேருந்து 1000 பேர் போறாங்க. வரவும் போறவும் ரொம்ப எல்லாத்துக்கும்
ரெண்டு இருசக்கர வாகனம் ஒன்னோட ஒன்னா போக முடியாது.
டூ வீலர்
பாலம் கட்டும் போது வந்து அங்க விவசாய இடமா இருந்துச்சு.
ஆட்டோ கூட எமர்ஜென்சி போகணும்னா கூட ஒரு ஆட்டோ கூட போறதுக்கு
ஒரு எமர்ஜென்சி ஒரு ஆட்டோ கூட இந்த வழியில போக முடியல.
சீரியஸ் கண்டிஷன்ல வந்து ஒரு ஆட்டோ கூட உள்ள நுழைய முடியலன்னா அப்புறம் எதுக்கு பாலம்?
ம்.
சீரியஸ் வயசானவங்க முடியல, எமர்ஜென்சிக்கு ஒரு ஆம்புலன்ஸ்
விவசாய இடமா இருந்ததுனால பாலம் குழி போட்டாங்க. இப்போ வந்து பிளாட்டுகள் அதிகமாயிடுச்சு, மக்கள் அதிகமாயிடுச்சு. ஸ்கூலுக்கு போகும்போது பாருங்க காலை எவ்வளவு மக்கள் போறாங்கன்னு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு.
இப்ப இந்த பாலமே இன்னும் ஒரு வாரத்துல எப்படி இருக்குன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா தண்ணி நேத்துலாம் மேல போச்சு.
சொல்லுங்கம்மா பாலத்தை.
இல்ல இல்ல பாலத்தை
பாலம் ரொம்ப பழுது. ஃபுல்லா பாருங்க, எல்லாம் ஆடுது பாருங்க, எல்லாம் ஆடுது பாருங்க. ஆட்டோ ஊத்துது பாருங்க, ஆடுதா?
இல்ல பாலமே
பாலமே வயசாகி போன மாதிரி தான் இருக்கு.
கம்பி ஃபுல்லா உடஞ்சிக்கிச்சுங்க.
ம்.
பாருங்க பாருங்க, ஃபுல்லா அந்த லைனை பாருங்களேன், சட்டை மாட்டியே உடச்சிட்டு பாருங்க.
அந்தரத்துல தொங்குது.
அப்படியே தொங்குது பாருங்க. யாருக்கு ஆபத்து? பொதுமக்கள் தான் ஆபத்து. இது வந்து நம்ம வந்து நம்மள
எல்லா கோரிக்கையும் வைங்க. இந்த ஊரோட கோரிக்கை.
இந்த ஊர்ல வந்து ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்படுறாங்க. அது இல்லாம நிறைய பேர்
இதுலலாம் நேற்று தண்ணி இவ்வளோ ஃபுல்லாக போச்சுல்ல? அதில் அது ஃபுல்லாக தண்ணி தானே?
தண்ணி தான். நேற்று எவ்வளோ பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு
ஃபுல்லாக தண்ணி. யோ, சும்மா அந்த வெறுப்பேற்ற வச்சு
இந்த இடமும் முக்கியமான பாலம் ஏறக்கூடிய இடமும் விரிசல் வந்துருக்கு. பாருங்க, இது பல குழந்தைகள் முதியோர் வரைக்கும் போகக்கூடிய பாலமா இருக்குது. இது பல விபத்துகளை தடுக்கிறதுக்கு பாலத்தை பெருசா
ஆமா. யோ
பேசலாம் வேணாம்.
ஐயோ இப்போ என்ன இழுத்து ஏதாவது குற்ற உள்ள விடு. வாயை பத்தியா வாயா?
நாளைக்குள்ள தூக்கிடுவாங்க.
நான் வரேன் வரேன் வரேன். நீ இருக்கிற மாதிரி
அந்த மூளை வரைக்கும் போயிடுச்சு, ஃபுல்லா போயிடுச்சு. சரியா?
தண்ணி.
ஆமா, ஃபுல்லா போயிடுச்சு. நேத்து 80-90 பேர் ஆள் உள்ள இருக்காங்க. சரியா? ஆனாலும் போட்டு வந்து நாங்கள் பாதி பேரை எடுத்த பிறகு தான் வந்துச்சு. ஆனாலும் போட்டு அவங்களும் தப்பா சொல்ல முடியாது, ஆனால் வர முடியலை.
வேகம்.
ஏன்னா வேகம் அதிகமால அங்க நேற்று கட்டின கயிறு தான் அதெல்லாம். எல்லாத்தையும் தோல் பல்ல தூக்கிட்டு வந்து பார்த்துருப்பீங்க, நீங்க ஃபேஸ்புக்லேயே பார்த்துருப்பீங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் போட்டுச்சு. சரியா? ஆனா எந்த அளவுக்கு இழுக்குது பாருங்க.
செம்ம வேகம் அதான்.
எல்லாமே நம்ம எல்லாமே பசங்க. ஆனா அந்த கட்சி இந்த கட்சி இல்ல, எல்லாமே ஒண்ணு சேர்ந்தாங்க. எல்லாமே ஒண்ணு சேர்ந்து செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா அவங்களும் வந்தாங்க போலீஸ், அவங்களும் வந்து அவங்களும் கடைசியா ஹெல்ப் பண்ணி 2 போட்டு 3 சிங்கிள் இழுத்தோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஓகே அல்ஹம்துலில்லாஹ், இப்போ ஓரளவு தேவலாம்.
தண்ணி இப்போ குறைஞ்சிருக்கு,
குறைஞ்சிட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ
குறைஞ்சு வந்துகிட்டு இருக்கு,
குளிக்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு.
இப்போது மரத்துக்கு தலைகீழ தான் குதிப்பா.
தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன்.
நான் வரல.
வாயை பத்திலாம் ஏன் இப்போ நம்மளை ஈத்து ஏதாவது கொந்தல விட்டு போயிடுவோம், பாட்டு போயிடுவாங்க அட்டகா. வாங்க போவோம்.
நான் வச்சுட்டு போறேங்க.
அதான் இல்லடா தம்பி, எனக்கு நீச்சல் தெரியாது.
என்ன நம்பி வா. என்ன நம்பி வா.
உன் கூட போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, நாசமா போய் நான் தெருவில் நிக்கிற மாதிரி ஆயிடும், பாத்துக்க.
யோ ரெக்கார்டிங் ஓடிட்டு
நான் உண்மையே பேசுறேன், நான் போய் பேசுறது இல்ல. வட போச்சே.
ராஜா பாய் ஜூம் ஜூம் போயிருக்கேன், ஜூமே.
அப்படியே தலைக்கீழ குதி போய்.
இந்த ஏரியால எங்க பள்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களை இறக்கி விட்டா ஓரத்துல ஃபுல்லா டிரைனேஜ். அங்க போலாமா? ஏய், இங்க எங்க மனை இருக்குன்னு உனக்கு தெரியும், எங்க பள்ளம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
இல்ல இல்ல, இப்ப எப்படி கவனமா காலை வச்சு வர அவளை பத்தியா இல்லையா?
இங்க பாரா, இங்க எங்க மனை இருக்குன்னு உனக்கு தெரியும், இங்க எங்க பள்ளம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
போச்சு, ரெண்டு பேரும் போச்சுடா.
பார்த்து போ, கீழே கீழே விழுந்துடாத, ஜாக்கிரதையா போ. அங்க பத்தி அவனா? ஏய், என்னடா இது வேட்டி தூக்கி மடிச்சுக்கிட்டு எப்படி நிற்கிறான் மச்சான்? இல்லை கையை பிடிக்காத விட்றா. போங்க பாய், போங்க பாய்.
அது உள்ள எல்லா குப்பையும் இங்க வந்து தள்ளிடுச்சு.
ஆ எல்லாம் எங்கே போயிட்டு வரீங்க?
இப்பதான் வந்திருக்கோம்.
எதுக்கு இது கொடுக்கவா? நிவாரணம் கொடுக்கவா? ஆ போய் தான் பார்க்கணும், தெரில. உள்ள அங்கே இருக்காங்க, ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, அங்கே இருக்காங்க. ஆ இருக்காங்க. பின்ன நிவாரணம் கொடுக்க போகிறீங்களா?
நிவாரண பொருள், உணவு, சாப்பாடு கொடுக்கலாங்க.
சாப்பாடு கொடுக்கலாங்க. நேற்றுலேருந்து இந்த வீடு நீங்கள் தான் அதிகமாக இருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா.